வாங்கிட்டு வாமா.
அம்மா, வெளியில பாத்தீங்கல்ல, மழை வர மாதிரி இருக்குமா?
மழையெல்லாம் வராது, பக்கத்து கடை தானே, போயிட்டு வா போ. ஓடி போயிட்டு வந்துடு, அண்ணாச்சி கடை தானே, போயிட்டு வா.
ம்,
Please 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 please.
சரி போயிட்டு வரேன்.
Snacks செஞ்சு தரேன்.
<laughs>
A few minutes later.
அம்மா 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 அம்மா,
ஏ யாருமா நீ?
யாரா? அம்மா, நான் ஆழியாம்மா.
ஏய் என்ன இப்படி வந்து நிக்கிற?
தள்ளுங்க, எல்லாம் உங்களால தான்.
ஏய் என்னது இது மூஞ்செல்லாம்?
ரோட்ல போகும்போது கார்காரன் எல்லாம் சரி எடுத்து என் மூஞ்சில அடிச்சிட்டான்.
இதென்ன தலையில கவரு?
ஆ, நான் அண்ணாச்சி கடைக்கிட்ட போனேன்னா அவர் மழை வருது, இந்த கவரை வச்சு கவர் பண்ணி கொண்டு கொடுத்துட்டாரு.
சரி கடுகு வாங்கினியா இல்லையா?
ஆ, உங்களுக்கு உங்க பிரச்சனை.
அப்ப காசு எங்க?
இங்க பாருங்க
என்னடி காசு கேட்டா கர்ச்சீஃப் தர?
அம்மா, இது காசு தான்மா, நனைஞ்சிருச்சு. இனிமே இது என்னதான் பண்றது?
ஆ, நோட்டு நனைஞ்சிருச்சு அவ்வளோதானே. சரி இது எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியும். ம் ம் எப்படி? இப்போ பாரு, இதை அயன் பண்ணா ம் ம் கொஞ்ச நேரத்துல காசு காஞ்சிரும்.
காசு காஞ்சிடுச்சு, நாயிரமா இருக்கேனே.
அவ்வளோதானே? உனக்கு வச்சா?
ஐயோ காப்பாத்துங்க.
ஏ சும்மா சொன்னேன்.
அம்மா அம்மா, நான் போய் பேட்டு விளையாடிட்டு வரேன்.
ஆ நீ பேட் விளையாடணும்னா போட்ல தான் போய் விளையாடணும்.
என்னம்மா சொல்றீங்க?
வெளில பாத்தியா மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணி நிக்குது ரோட்லன்னு? உனக்கு விளையாட்டு கேக்குதா? போ, இன்டோர் கேம்ஸ் எதாவது விளையாடலாம், படிப்போ. சும்மா எப்ப பார்த்தாலும் ரோட்ல போய் விளையாடுறேன், அதை விளையாடுறேன், இதை விளையாடுறேன்னு. ஆ அந்த ரெட் ஃபைல் தானே? ஆ சரி வர சொல்லுங்க, நான் போய் கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். இம்பார்ட்டன்ட் ஃபைல்னு எனக்கு தெரியும்ப்பா, நான் கவர் போட்டு பத்திரமா கொடுக்குறேன். ஆ ம் காலையில் இங்கே தானே பார்த்தேன். ஐயோ ஐயோ எங்கே போச்சுன்னு தெரியலையே, இங்கே தானே பார்த்தேன். ஆழியா ஆழியா
என்னம்மா?
இங்கே வா. ஆழியா, காலைல டேபிள் மேலே இங்கே ஒரு ஃபைல் இருந்துச்சே பாத்தியா?
ஆமா, ரெட் ஃபைலு.
ஆ ஆ அதான் அதான்,
உள்ள கூட நிறைய பேப்பர் இருக்குமே.
ஆமா அந்த ஃபைல் தான். இங்கே பாத்தியா ஆழியா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைல்.
பார்த்தேன், இதோ இங்க.
எங்க? ஆ ஆ
சிக் சிக்
ஐயோ
ம்.
ஆழியா,
அம்மா, ரெட் கலர் ஃபைலில் சாதா கப்பல் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் க்ரீன் கலர் ஃபைலில் கத்தி கப்பல் பண்ணியிருக்கேன்.
கிரீன் ஃபைலுமா? ஆழியா, உன்ன.
எஸ்கேப்.